அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீம உபாஸ்மஹே. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த திசையை வந்து சரி செய்தால் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஃபேவரபுளாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்காங்க. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லிங்கன்னா உங்களுடைய வடகிழக்கு மூலைன்னு சொல்லப்படுகின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நீங்கள் என்டர் பண்ணுற இடம் இருக்குங்களா, வீட்டுக்குள்ளே நுழையிறீங்க, வீட்டுக்குள்ளே ஸ்டார்ட் கேட்லேருந்து உள்ளே போகும்போது எந்த விதமான மரங்களும் அங்கே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, அந்த வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்க வேண்டும், வெளிச்சம் வந்து உள்ளே வரணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இந்த சிவராஜ யோகம் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் உள்ளே வரணும், விவேகம் உள்ளே இருக்கணும் அப்படின்ற ஒரு தன்மை இந்த வாஸ்துல இருக்கா அப்படின்னா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய வெளிச்சம் உங்கள் ஹாலுக்கு வரணும். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, வடகிழக்கு மூலையை எவ்வளவு சுத்தமாக வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு வீட்டுக்கு போனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த என்ட்ரன்ஸ் சொன்னாலும் இருக்கணுங்க. ஒரு வீட்டுக்கு போனால் ஒரு சிவில் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய திசையே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசையாக இருக்கும். அவர் என்டர் பண்ணுற இடமே தெற்கு திசையாக தான் இருக்கும். உள்ளே போகிறாரு, உள்ளே போனால் அந்த வடகிழக்கு மூலையை வந்து எந்த என்ட்ரன்ஸ் வேணாலும் இருக்கட்டுங்க, ஆனால் உங்களுடைய வடகிழக்கு மூலையை வந்து க்ளீனாக சுத்தமாக அங்கே வந்து நல்ல விண்டோவெல்லாம் போட்டு, ஏன்னா இந்த வாஸ்து புருஷன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வாஸ்து புருஷன் வந்து கண்ணு வந்து மூச்சு வாங்கக்கூடிய இடமே வடகிழக்கு மூலை தான். அப்போ என்ன பண்ணணும்னா அங்கே அந்த அந்த இடத்துல என்ட்ரன்ஸ் இருந்தாலும் சரி, அங்கே ரெண்டு கண்ணுன்னு சொல்லப்படுகின்ற சூரியன் சந்திரன், அதாவது ரெண்டு கேட், அதாவது முக்கியமாக அந்த வலதுபுற ஜன்னலும் இடதுபுற ஜன்னலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம், அதன் மூலமாக வெளிச்சம் வரணும். நீங்கள் வடகிழக்கு மூலையில் என்ட்ரன்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வடகிழக்கு மூலையிலிருந்து வரும்பொழுது அதுதான் உங்களுடைய சுவாசம்னு சொல்லலாம். அது வந்து ஓப்பனாக இருக்கணும். இல்லை சார் எனக்கு வந்து தெற்கு பக்கம் தான் சார் வாசல், எனக்கு மேற்கு பக்கம் தான் சார், எந்த வாசலாக இருந்தாலும் சரி வடகிழக்கு மூலையிலிருந்து வெளிச்சம் உள்ள வரணும்.
அதுதான் முக்கியம். ஓகேங்களா? அந்த வெளிச்சம் உள்ளே வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேலோங்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். இல்லை சார், நான் வலது கிழ வடகிழக்கு மூலையிலேயே நான் வந்து சுவாமி ரூமை வச்சுட்டேன், அதை அடைக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. அதாவது வாஸ்துல என்ன ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலது வடகிழக்கு மூலையை பார்த்து வடகிழக்கு மூலையை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ரூம் இருக்கணும் அப்படின்ற விஷயம்தான் முக்கியமான விஷயம். அது புதனுடைய ஏரியான்னு சொல்லப்படுகின்ற இந்த ஹாலில் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஹாலுன்றது புதனுடைய ஏரியா. அப்போது அந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரபுளாக அந்த வடகிழக்கு மூலையை பார்த்து இருக்க வேண்டும். அதுதான் விஷயம். அந்த வடகிழக்கு மூலையை பார்த்து அந்த சுவாமி ரூம் இருந்தது அப்படின்னு சொன்னாவே அங்கே ஒரு விளக்கேற்றுங்க, உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அடுத்த விஷயத்தை பார்ப்போம். சரி சார், நான் எல்லாமே பக்காவாக வச்சுட்டேன், ஆனால் என்னுடைய ALP லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் சாதகமாக இல்லை, ஏன்னா ALP லக்னத்துக்கு பத்தாம் பாவம் சாதகமாக இல்லைன்னா வருமானம் தடைபடுமானா தடைப்படும். அப்போ வாஸ்துவை எதுக்கு பார்க்கறது, ஜாதகத்தை எதுக்கு பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலை நீங்கள் என்ன பண்ண வடகிழக்கு மூலையை க்ளோஸ் பண்ணி வச்சுப்பீங்க. எனக்கு வருமானம் வரலன்னு சொல்லுவீங்க. இந்த க்ளோஸ் பண்ணி வச்சிடுறீங்க இல்லையா, இந்த மாதிரி வீட்டுக்கு தான் நீங்கள் போகக்கூடிய தன்மையே இருக்கும். அப்போது ஒரு வடகிழக்கு மூலை காற்றோட்டமாக வைத்து கொண்டாலே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமானா இருக்கும். காரணம்னா ரெண்டாம் பாவம்ன்றது பணம், பத்தாம் பாவம்ன்றது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய தொழில், வேலை, இது எல்லாமே ஆக்டிவேட் ஆகிற தன்மை இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுடைய வடகிழக்கு மூலையை க்ளீனாக வச்சுக்கிறீங்களான்னு பாருங்கள். அங்கே எந்த காரணத்தை கொண்டு பெட்டு போடாதீங்க. அங்கே பெட்டு போட்டு நீங்கள் படுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய கிரியேட்டிவ் மைண்டு வந்து ஸ்டாப் ஆகிடும். அதாவது வடகிழக்கு மூலையை வந்து எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விவேகம் அப்படின்னு சொல்லுவோம் எல்லாருக்குமே. அதாவது பணத்தை ஈர்ப்பதற்கு உண்டான உந்து சக்தி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு மூலையில் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூலையை வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க. காத்தால நாலரை மணி ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க, விளக்கேற்றி வைங்க, விளக்கேற்றி வைங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க, வெளிச்சம் உள்ளே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு வாஸ்துவும் வழிவிடும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ரெண்டாம் பாவம் ALP லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வழிவிடுவதற்குண்டான தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு கண்டிப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ரெண்டாம் பாவம் சாதகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வடகிழக்கு மூலையை சரியாக பயன்படுத்துகிறீர்கள் அப்படி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? என்ன இருந்தாலுங்க இப்போ ALP லக்னம் உங்களுக்கு வந்து கடக லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போவும் வந்து உங்களை வடகிழக்கு மூலையை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்குமானா இருக்கும், அதை பயன்படுத்தவே விடாது.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கு ஏற்றுங்க அந்த இடத்துல. காத்தால நாலரை மணிக்கு விளக்கு ஏற்றுங்க. உங்களுக்கு அந்த சாமி வைக்கிற இடமே தப்பாக இருக்கும். நீங்கள் தப்பு தப்பாக தான் டிசைடே பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு ALP லக்னம் கடக லக்னமாக செல்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வடகிழக்கு மூலையை பயன்படுத்த முடியாத ஒரு தன்மையை குறிக்கும். சார் அப்படி அப்படின்னா நான் என்ன சார் பண்ணுறது அடுத்த ஸ்டெப்பு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அடுத்த ஸ்டெப்பு உங்களுடைய குபேர மூலைன்னு சொல்லப்படுகின்ற அந்த புதனுடைய தன்மைன்னு இருக்கு இல்லைங்களா, வடக்கு வடக்கு சம்பந்தப்பட்ட விஷய விஷயத்தை வந்து இந்த வடக்கு சம்பந்தப்பட்ட திசையை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பயன்படுத்துங்கள். வடக்கு சம்பந்தப்பட்ட திசையை நீங்கள் சரியாக படம் பயன்படுத்தினால் உங்களுக்கு பண வரவு அப்படின்றது கேரண்டி. ஓகேங்களா? அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.